அனைவருக்கும் இனிய ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது உடலியல் பற்றிய வினாவிடை.
கண்ணின் விழித்திரையில் வரும் பிம்பம். ஆப்ஷன் ஏ மாறுபட்டது, ஆப்ஷன் பி தலைகீழானது, ஆப்ஷன் சி சாய்வானது, ஆப்ஷன் டி நேரானது. விடை தலைகீழானது. உடலில் டேஷ் பகுதியில் பித்தநீர் சேமிக்கப்படுகிறது. ஆப்ஷன் ஏ சிறுநீரகம், ஆப்ஷன் பி கல்லீரல், ஆப்ஷன் சி கணையம், ஆப்ஷன் டி பித்தநீர்ப்பை. சரியான விடை பித்தநீர்ப்பை. இரத்த அழுத்தத்தை ஏற்படுத்தும் உறுப்பு. Option A auricle, option B சிரை, option C ventricle, option D தமனி. சரியான விடை தமனி. உமிழ்நீரில் அடங்கியுள்ள என்சைமானது. Option A pepsin, option B ptyalin, option C lipase. சரியான விடை டயாலின். வயிற்றில் சுரக்கும் இரைப்பை நீரில் அடங்கியுள்ளது. ஆப்ஷன் ஏ அமிலம், option B insulin, option C காரம், ஆப்ஷன் டி ட்ரிப்சின். பதில் ஆப்ஷன் ஏ அமிலம். மனிதனின் மார்பில் உள்ள விலா எலும்புகளின் எண்ணிக்கை. ஆப்ஷன் ஏ 10 எலும்புகள், ஆப்ஷன் பி 20 எலும்புகள், ஆப்ஷன் சி 24 எலும்புகள், ஆப்ஷன் டி 26 எலும்புகள். பதில் ஆப்ஷன் பி 20 எலும்புகள். இரத்தத்தில் ஹீமோகுளோபின் உருவாக மிக அவசியமான ஒன்று. Option A sodium, option B potassium, option C calcium, option D இரும்பு. பதில் ஆப்ஷன் டி இரும்பு. உடலிலிருந்து வெப்ப நட்டத்தை உண்டாக்கும் முக்கிய உறுப்பு. ஆப்ஷன் ஏ தோல், ஆப்ஷன் பி இதயம், ஆப்ஷன் சி நுரையீரல், ஆப்ஷன் டி கல்லீரல். பதில் ஆப்ஷன் ஏ தோல். சூரிய ஒளி தருவது. Option A vitamin A, option B vitamin D, option C vitamin B12, option D vitamin C.
பதில் ஆப்ஷன் பி வைட்டமின் டி. பெண்களுக்கான பாலியல் குணாதிசயங்கள் டேஷால் கட்டுப்படுத்தப்படுகின்றன. Option A aldosterone, option B oestrogen, option C testosterone, option D progesterone. பதில் ஆப்ஷன் பி எஸ்டிரோஜன். இரத்தத்திற்கு சிவப்பு நிறத்தினை கொடுக்கிறது. Option A myoglobin, option B albumin, option C gamma globulin, option D haemoglobin. பதில் ஆப்ஷன் டி ஹீமோகுளோபின். ஹார்மோன்கள் சேகரிக்கப்படுவது? ஆப்ஷன் ஏ நாளமில்லா சுரப்பிகள், option B vitamin, option C அழிக்கக்கூடிய உறுப்பு, ஆப்ஷன் டி என்சைம்கள். பதில் ஆப்ஷன் ஏ நாளமில்லா சுரப்பிகள்.